Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான vlog பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நான், தம்பி, பாப்பா 3 பேரும் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலையில் 3:30க்கே எழுந்திரிச்சாச்சு. இந்த வாட்ச் ஃபாஸ்ட்டாக ஓடுதுங்க. இப்போ 4:20 காட்டுது, 3:45 தான் ஆகுது. ஏர்லியராக எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சிட்டு வெளியில் வந்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. எங்கள் ஊரில் இந்த 3:45 டைமுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் அது வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு அண்டு போய் குளித்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோதாங்க, குளித்து ரெடி ஆயாச்சு. 5:20க்கு பஸ்ஸு. என் ஹஸ்பண்ட் தான் கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றி விட்டார். துளசி செடிக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அண்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுங்க. திருநீர் வச்சுட்டு வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயாச்சு. பேக்கெலாம் பண்ணிட்டோம். ஆகாஷ் மெடிக்கல்ஸ்க்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பிடலாம். பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோங்க. அண்டு பஸ் ஏறியாச்சு. இன்னும் வெளியில் பாருங்கள், 5:30 தான் ஆகுது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பஸ் ட்ராவல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் ஆக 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 வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. தம்பிக்கு வந்து 10th அப்படிங்கிறதுனால லீவே கிடையாதுங்க. இந்த 1 வீக் தான் லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் வந்து அம்மா வீட்டுக்கே வரோம். ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல்ஸு. தம்பி பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. பஸ்ஸில் சஷ்டி கவசமெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மார்னிங் டைமில் இந்த பஸ் ட்ராவல் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் யார் யார் எந்தெந்த ஊருக்கு போனீங்க, எந்தெந்த ரிலேஷன் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, வந்தாச்சு. எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. வில்லேஜ் தான் அம்மா வீடு. தம்பி வந்து பிக்கப் பண்ணிட்டான். வீட்டுக்கு பக்கத்தில் போயிட்டோம். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. வந்து ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோக்கு நீங்கள் புதுசாக அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.